இதான்ப்பா நம்ம வீட்டில் ஸ்பெஷலு.
ஆ ஈரல்
காலையில பொங்கலுங்க, எங்க பாருங்க.
குழந்தை கூட கூப்பிடுறாங்க.
பொங்கல் சாப்பிட போறாங்க, உங்ககிட்ட சொல்றாங்க.
ஆமா,
மஞ்சத்தூள் போட்டு அது உப்பு போட்டதோடனே அந்த வாசனை அப்பவே சாப்பிடலாமான்னு இருக்குது.
ஆ ஆ எடுத்து சாப்பிடுங்களா அப்போ?
ஆ.
Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷலுங்க.
ஏங்க போன வாட்டி மாதிரி சண்டே ஸ்பெஷல் எல்லாம் டல்லா இல்லை. என்னாச்சு, எதுக்கு சொல்லிட்டு இருக்கிற? ஐயோ பேரு கடிக்குது போல இருக்குது.
பேன் இல்லப்பா, ஃபுல்லா எடுத்து பார்த்துட்டேன், பேன் இல்லை.
ஆ
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தலை நம்ம பேன் வாடுறோம்ல, சீப்பு போடுறோம்ல, அவளை என்ன பண்ணிக்கிறா, தலை வாடுறேன்னு சொல்லிட்டு கண்ணாடி முன்னாடி போய் நின்று தலையில அழுத்தி அழுத்தி வாரிக்கின்னு தலையெல்லாம் ஃபுல்லாக பக்கு பக்கா ஆகி வச்சுன்னு இருக்கா.
ஆமா. ஓ
ரத்தம் வந்து ஃபுல்லாவே.
ஐயோ ஸ்ரீவாணி
அது என்ன அது குழந்தைக்கு அப்படியே ரத்தம் வந்துட்டு அரிக்குது போல இருக்குது. அதனால அப்படி இருக்கு.
ஸ்ரீவாணி எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
எல்லாருக்கும் ஒரு ஹலோ ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஹாய் எல்லாருக்கும் ஹாய்.
ஹாய். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு யாராருக்கு பிறந்த நாள், உங்களுக்கு எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
யார் யாருக்கு திருமண நாளோ எல்லாருக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
சரிங்க, வீட்டில் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன நீங்களே பாருங்க வாங்க. அதுக்கு முன்னாடி வந்து டிஃபன் சாப்பிடணும்ல, சரி வாங்க கிச்சனில் வந்து அம்மா என்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா கிச்சனில் என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. என்னம்மா இன்னைக்கு நம்ம வீட்டில் சமையல்?
என்ன சமையலா? பொங்கல்டா இன்னைக்கு நம்ம
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பொங்கல் செஞ்சுருக்காங்க அம்மா.
பொங்கல்மா.
பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு பருப்பு வெந்துட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கலக்காய் சட்னி.
காலையிலே பொங்கல்.
ஆமாம்,
ஆ சண்டே.
சிவானி தோட்டே சொல்லியிருந்தாங்க நான் சீக்கிரமா, ஏன்னா சிவானி அம்மா சாப்பிடணுன்னா பொங்கல்னா தான் சாப்பிட்றா, உப்புமானா தான் நல்லா சாப்பிட்றா.
ஆ
நீ இட்லினா கூட கொஞ்சம் இப்போ சரியா சாப்பிட்றது இல்லை.
தம்பி போடு.
அதான்
என்னடி பொங்கல் குழ குழானுக்குது?
ஆமா நைனா, குழக்காயன்னு ஆயிடுச்சு நைனா, ஆறல நைனா.
பொங்கலா இல்ல கேசரியா அது?
கேசரி கெட்டி ஆகலை, தண்ணி நிறைய ஊற்றிட்டு இருக்கிறேன்.
ம் ஐயோ ஸ்ரீவாணி மூஞ்சி பாருங்களேன். ஐயோ கூப்பிட்டு இருக்கா.
காற்று ஆயிடுச்சுன்னா சரியா போயிடும் நைனா.
ஆ ஆ ஸ்ரீவாணிக்கா, ஸ்ரீவாணி வேணுமா?
கிண்ணத்துல போடுவா, தட்டுல இங்க இருந்து ஊட்டுறான் அம்மா உனக்கு.
தட்டில் போட சொல்றேன் நைனா உனக்கு. அம்மா ஊட்டுறா, அம்மா ஊட்டுறா. காமிச்சிட்டா அத்திக்கு அத்திக்கு வச்சுமா கூட்டிட்டு வா போ. அத்திக்கு போனா நான் தட்டு வச்சுன்னு கூப்பிடு நைனா.
ஆ எல்லாரையும் கூப்பிட்டு வாங்க சாப்பிடலான்னு. ஆ தட்டு கூப்பிடு.
ஆஹா, கூப்பிட வேணாம், நீங்களும் சாப்பிடுங்க, நான் சாப்பிடுறேன்னு சொல்லு.
ஆ ஆ அது கூப்பிட்றா பாரு, நான் கூப்பிட்றா பாரு, நான் வாங்க பொங்கல் சாப்பிடலான்ட்டுறேன்.
ஆ கூப்பிட்டு வாங்க. ஆ வாங்க வாங்க எல்லாரும். ஆ லலிதா நீ கூப்பிடுறீ.
ஆ கூ வாங்க பொங்கல்
ஆ
நம்ம வீட்டுல போ எடுமா, நம்ம வீட்டுல இன்னைக்கு பொங்கலுங்க.
சாப்பிடு. இந்தா
மறக்காம வந்து உங்க வீட்டுல காலையில டிஃபன் என்னன்னு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க.
இன்னைக்கு சண்டே காலையில பொங்கலுங்க, எங்க பாருங்க.
ஆமா, பொங்கல் தான் சாப்பிட போறோம்.
குழந்தை கூட கூப்பிட்றாங்க.
மறக்காம உங்க வீட்டுல என்ன டிஃபன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஸ்ரீவாணி பொங்கல் சாப்பிட போறாங்க, உங்ககிட்ட சொல்றாங்க.
ஆ ஓகே.
ஆமாம், அதுதான் சொல்லிட்டாங்க.
ஆ சாப்பிடு தங்கம்.
கெட்டியாயிடுச்சு பாரு பாப்பா.
ஐயோ நல்லா நல்லா இருக்கா? நல்லா இருக்கா நானா?
நானா நல்லா இருக்குது சொல்லு, சூப்பராக இருக்குது சொல்லு, சூப்பராக இருக்குது சொல்லு நானா.
சூப்பரா இருக்குதுன்னு சொல்லு.
இங்க இங்க பார்த்து கண்ணாடி.
Thank you.
ஐயோ
அங்க அவங்களுக்கு முத்தா கொடு.
முத்தா உங்களுக்கு ஆன்ட்டிக்கு, அக்காக்கு, மாமாக்கு,
எல்லாருக்கும் ஒரு முட்டை கொடுக்குற ஹாய் சொல்லு.
இந்த ஹாய்
ஆ ஆ, எல்லாருக்கும் முத்தா குத்துறாங்க,
ஆ முட்டை கொடுக்குறாங்க.
குத்துட்டாடா குழந்தை.
எல்லாருக்கும் குத்துறாங்க. ஹாய் சொல்றாங்க உங்களை எல்லாருக்குமே.
பாயா.
ஆ பாயா, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா வரேன்னு சொல்றா ஸ்ரீவாணி.
A few moments later.
என்னம்மா சாம்பார் சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு காலையில பொங்கல் கலக்காய் சட்னி அரைச்சிட்டீங்க.
ஆமாம்மா ஆமா, அது நான் தூக்கினமா ஆயா ஆயா ஆயான்னுக்கிறேன்.
ஸ்ரீவாணி என்ன பார்த்துன்னு இருக்கா? ம் சரி, சாம்பாருக்கு தொட்டுக்க என்னது
ஸ்பெஷல் இருக்குப்பா, பாரு.
என்னது காட்டுங்க.
இந்தாங்க,
என்னன்னு தெரியலையே.
இதான்ப்பா நம்ம வீட்டில் ஸ்பெஷலு.
ஆ ஈரல். இன்னைக்கு நம்ம வீட்டுல மட்டன் ஈரலுங்க.
ஆ, இதுதான் ஸ்பெஷல்.
சூப்பர்மா சூப்பர்மா. இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து ஆ ஃப்ரை பண்ண வேண்டியதான்.
இது அப்படியே ஃப்ரை பண்ண வேண்டியதுதான்,
பாருங்க, மிளகா போட்டு பருப்பு வெந்துட்டு இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
இங்க பாத்தீங்கன்னா ஈரல் கரைஞ்சி தாளிக்கணும்.
கடைஞ்சி தாளிக்கணும் அது. இது அப்படியே என்ன செய்யணும் தெரியுமா?
ம்
தக்காளி, வெங்காயம், பூண்டு அதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு மிளகாத்தூள் போட்டு நல்லா வே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு நல்லா எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணிடணும்.
ம் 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 ம்
சூப்பராக இருக்கும். சாப் இன்னும் சாப்பிட்லாமா இருக்கும்.
சரிம்மா சரிம்மா.
ஆனால் ஆ நல்லா காரமாக காட்டாக செய்யணும்.
மிளகுல ரசமா மிளகா தொக்கா நல்லா செய்வேன், நீ சாப்பிட்டு பாரு. நண்டு வறுக்க தெரியுமா, ஈரல் வறுக்க தெரியுமா, சாம்பாரை தான் கடைஞ்சிட்டு மதியானம் சாப்பிட போறோமா.
மிளகுத்தூள் போடணும்.
ஆ வானாவா இல்லையா?
வேணா நீ டான்ஸ் ஆடுமா, நீ டான்ஸ் ஆடுமா, டான்ஸ் ஆட மாட்டாளாம்.
ஆ சரிங்க. வந்து நம்ம வீட்டில் வந்து மட்டன் ஈரல் செய்ய போகிறேன். மட்டன் மட்டன் ஈரல் செய்யறதுக்கு தான் வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே பாப்பா தூங்கிட்டாங்க. அவங்க சாப்பிட்டாங்க. சாப்பிட்ட ஒரு குட்டி தூக்கம் போகிறதுக்கோசரம் தூங்க போயிருக்காங்க. ஏன்னா டைம் ஒன்று ஆயிடுச்சுங்க, அதனால தூங்க போயிட்டாங்க பாப்பா. ஏன்னா அப்பா இன்னைக்கு வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் சமையல் வந்து நம்மளுக்கு லேட் ஆகுது. வெங்காயமும் போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து இஞ்சி பூ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் நார்மலாக வதங்கினாலே போதும் நம்மளுக்கு. இப்போ இஞ்சும் பூண்டும் கொஞ்சம் விலை கம்மியாக இருந்துச்சுங்க. அந்த டைம்ல வந்து நான் வாங்கி இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுக்கணும் பாருங்க நம்ம வீட்லயே.
இப்போ பூண்டு எவ்வளோம்மா?
இப்போ பூண்டு அப்பாவை தான்மா கேட்கணும். அப்பா தானே வாங்கிட்டு வராங்க, அதனால அப்பாவை தான் கேட்கணும். அதிக ரேட்டு பூண்டு. ஒரு தக்காளி பழம் இது ஒன்று போட்டுக்கிறேன்.
லலிதா மா ஆயிடுச்சாம்மா?
வாங்கப்பா, இதோ ஆயிட்டே இருக்குப்பா.
இல்லை குடும்பம் நான் செய்கிறேன்.
ஆ வாங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க.
குடு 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 குடு. ம் வா.
ஆ உப்பு போடுங்க, இந்தாங்க.
உப்பு எனக்கே சொல்லி தரியா? நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்.
அதுல ஒன்றும் உப்பு போடல, உப்பு போடுப்பா.
ஆ நான் தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன், இது எனக்கே செய்கிறீங்களா?
என்ன சொல்லி குத்துறாரு இவரு தெரியலையே நம்மளுக்கு.
ஆ காரமா
சாப்பிட்ற மாதிரி செய்யுங்கப்பா.
காரமாக ஏதாவது செய்தாதாம்மா நல்லா இருக்கும் ஒரு பொருள் சாப்பிட்றதுக்கு.
ஆ பாருப்பா,
ஆ வதங்கிடுச்சான்னு வதங்கிடுச்சு.
வதங்கிச்சாப்பா?
நான் சமையல் மாஸ்டர் ஆச்சு நான்.
ஆஹா,
சமையல் மாஸ்டர் நீங்களா இப்போ?
ஆமாம், என்கிட்டயே கற்றுக்குன்னு எனக்கே சொல்கிறீங்களே,
அப்ப என்ன சொன்னாலும் செய். சரி, அப்ப என்ன சொன்னாலும் செய்வீங்களா?
என்ன வேணா சொல்லு.
இப்ப ரசம் வைங்க உடனே.
ஆ என்ன ரசம் வேணும்? இந்தியன் ரசம் வேணுமா? சிங்கப்பூர் மலேசியா ரசம் ரசம் வேணுமா?
மலேசியா ரசம் வேணும்.
ம்
அப்படி கூட இருக்குதா?
ஆமாம், ரசத்தில் எத்தனை வகை இருக்குது?
ஐயோ
பாருப்பா, எங்களுக்கு தெரியாதா?
நான் மாஸ்டர்னாலும் எனக்கு தெரியும், நீங்கள் வீட்டில் செய்கிறீங்க.
ஆ ஆ
மாஸ்டர் மாஸ்டர்னா என்ன மாஸ்டரு?
ஆ இது சமையல் மாஸ்டர். இந்த பார்,
இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
அது உயிந்து போச்சு. போதுமா?
ஆ போதும்.
ஆ
சமையல் மாஸ்டர்ன்றீங்க, ஏன் மஞ்சள் தூள் எங்க கிட்ட கேட்டுன்னு போடுறீங்க?
இல்லை இல்லை, நான் அதிகமாக போட்டுருவேன் எப்பயுமே நல்லா இருக்குன்றதுக்காக.
அப்ப மாஸ்டர் சரியில்லை, மாத்துங்க இந்த மாஸ்டரை.
ஆ ஆ ஆ அது மஞ்சத்தூள் போட்டு அது உப்பு போட்டதொன்னே அந்த வாசனை அப்பவே சாப்பிடலாமான்னு இருக்குது.
ஆ ஆ ஆ எடுத்து சாப்பிடுங்களா அப்போ?
ஆ
ஆனா வந்து ஈரல் பொறுத்த வரைக்கும் காரமா இருந்தா தான் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
ஆமாப்பா, அப்பதான் நல்லா இருக்கும்.
நீங்க வந்து அப்படிதான் செய்யுங்க. ஏன்னா வந்து காரம் கம்மியா போட்டா வந்து நல்லா இருக்காது.
இல்ல இல்ல, நம்ம பெப்பர் போட போறோம்ல.
ஓ காரமாக போட்டால் தான் டேஸ்ட்டு வரும், அது இல்லைன்னா வந்து டேஸ்ட்டே வராது.
டேஸ்ட் வராதுன்னு இல்லை, இனிப்பா இருக்கும்.
ஆ ஏன் இனி பாரு
இல்ல இப்போ நம்ம மிளகு தூளும் போட போறோம் அதுல.
பத்தியா வாசனை பத்தியா? நான் சொல்கிற மாதிரி செய்கிறீங்க, அதனால் எவ்வளோ வாசனை ஆகுது பாரு. நான் சொல்கிற மாதிரி தான் செய்கிறாங்க, ஆனால் வாசனை ஆகுது பாரு.
ம் இல்லைன்னா அங்கே எங்களுக்கு தெரியவே தெரியாது பாரு.
சரி கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க.
இருந்தால் கூட நான் சொல்கிறது வேற, நீங்கள் செய்கிறது வேற. ஆ ஆ
ஆஹா, பாருடா,
சரிம்மா, செய்துட்டு சீக்கிரம் வாங்கம்மா.
ஆ சரி.
டேஸ்ட்டு பேபி டேஸ்ட்டு பார்க்கறதுக்குள்ளே இப்போ இவ பார்க்குறா டேஸ்ட்டு.
ஆ டே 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 டே.
எங்கள் வீட்டு டேஸ்ட்டு பேபி தூங்குது.
காரம் உப்பு உப்பெல்லாம் சூ காரம் உப்பெல்லாம் சூப்பராக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா மிளகு தூளுங்க நம்ம வீட்லேயே அரைச்சி தான் பாருங்க, அரைச்சி வச்சுருக்கேன். மிளகு தூள் போட்டோம்னா ரெடி. அதுக்குள்ளே கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஊற்றுமா, வேகணுமா அது?
ஏன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் வேகத்துக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கறியும் ஒரு நாலஞ்சு பீஸ் இருக்குல்ல, அதுவும் வேகணும்ல, தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. ஒரு டம்ளர் தண்ணி.
தண் ஆ ஊற்றுமா.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
அப்படியே வ- வறுத்த மாதிரி இது பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அப்படியே எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ண மாதிரி. ஏன்னா வேகிறதுக்கு தான் அது தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றுறது.
ம்
Fifteen minutes later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மட்டன் ஈரல் வந்து எப்படி ரெடி ஆகிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நல்லா சுண்டிடுச்சு. சுண்டி நம்மளுக்கு வந்து எவ்வளோ கிரேவியாக வந்துருக்கு பாருங்க.
என்ன லலிதா, ரெடி ஆயிடுச்சா?
ஃபுல்லாக என்னண்ணா ரெடி ஆயிடுச்சு நானா?
ரெடி ஆயிடுச்சா?
நல்லா ஆமாம் போடணும் போடணும்மா போடணும்.
மிளகுத்தூள் போட்டியாம்மா? ஆ போடு.
ஆ லலிதா, இது வந்து ரத்தம் ஊறும் உடம்புல.
என்னண்ணா? ஆமாம், ரத்தமும் ஊறும்.
எப்படின்னா ரத்தம் இல்லாதவங்களுக்கு
அப்புறம் இந்த ஷூரிட்டி இருக்குல்ல, அது கூட ரத்தம் நல்லா வரும்.
சோரட்டி.
ஆ ஷூரிட்டி இதோட அதுதான் ரொம்ப நல்லது.
ஆமா, இருந்தாலும் அதுக்கு பாதி ஈக்குவல் இதுவும்பா, இதுவும் சத்து.
இருந்தாலும் அது கிடைக்கவே கிடைக்காதுப்பா, கிடைக்காது.
ஆமா, சோரட்டின்றது கிடைக்கவே கிடைக்காது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க நல்லா வந்து நமக்கு கிரேவி ஆயிடுச்சு தொக்கு மாதிரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். அதுக்குன்னு நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் தான் மிளகுத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி வந்து இதுலேயே மிளகாத்தூள், காரம் தூள், கலந்து தூள் எல்லாமே போட்டிருக்கேன். அப்பா அது அப்படியே கிளறும் போதே அப்படியே வாய் ஊறுதுங்க.
ஐயய்யா. மறக்காம உங்க வீட்டுல சண்டே என்ன ஸ்பெஷல்னு மறக்காம கமெண்ட்.
ஒரு குட்டி கமெண்ட் பண்ணிடுங்க.
ஆமா
முடிஞ்சிடுச்சாம்மா?
ஆ முடிஞ்சிச்சுமா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நல்லா மட்டன் ஈரல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாருங்க, சூப்பராக இருக்குங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நீங்களும் வாங்க. ஆ நீங்கள் வாங்க வேணாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் ஈரல் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பாருங்க, எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க, ஆவி பறக்க. சரி வாங்க, செஞ்சு முடிச்சாச்சுல, டைம் என்ன இருக்குல்ல, போய் சாப்பிடணும்ல.
லலிதா போ,
என்னப்பா
ஆ
என்ன ரெண்டு பேரும் சைலண்டா உட்காந்துக்கிறீங்க?
இன்னைக்கு அம்மா தான் நம்மளுக்கு வந்து பரிமாற போறோம்.
அவங்க இங்க உக்காந்துக்கிறாங்க, நீ என்னம்மா பண்ணுகிற?
இதோ இறைய எடுத்துட்டு வரேன் நைனா.
சரி எத்தனை வா, சீக்கிரம் எத்தனை வா.
இதோ ஓடான்ட்டு அப்பா பசிக்குதுன்னு கேக்குறாரு, ஓடியாரணும் நைனா.
ஸ்ரீவாணியே வந்துட்டாங்க சாப்பிட்றதுக்கு கரெக்டா.
ஆ உக்காருமா உக்காருமா உக்கார்.
ஸ்ரீவாணி தங்கம் எல்லாருக்கும்.
இவங்க போட்டா கோவம் பண்ணிக்குவா, அதனால அப்படியே நிறுத்திட்டேன்.
ஆ ஓகே, சரி ஸ்ரீவாணி போடுமா.
ஆ சிவானி கூட போடுறேன்.
தூங்கின்னு இருந்தாங்க, பாதிலேயே மாசா என்ட்ரி ஆயிட்டாங்க பாரு.
ஆ போடு லலிதா, ஈரல் அப்பாக்கு.
ம் அப்பா
ம்
போன சண்டே வந்து போன ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம வீட்டில் எதுவும் இல்லை, வெறும் கருவாட்டு குழம்பு தான் வச்சு. இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா வந்து மட்டன் ஈரல் செஞ்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்லான்ட்டு வந்து இலைலாம் போட்டு சாதம் போடுற டைம்ல ஸ்ரீவாணி எழுந்து வந்துட்டாங்க. எழுந்து வந்து அவங்களும் வந்து உக்காந்துருந்தாங்க.
இல்லைன்னா கோச்சிப்பா லலிதா, செம்மையா
ஆமா,
அதனால தான் அவளுக்கு சாப்பாடு போறத நான் அப்படியே விட்டுட்டு அவ வந்த பிறகு அவளுக்கு போ அப்பாவுக்கும் அவளுக்கும் போட்டேன்.
கோச்சிப்பா. அவளுக்கும் இலைங்க.
இல்லாமட்டினா கோவம் பண்ணிக்குவா, கோவம் பண்ணிக்குவா,
ஆமா, அவளுக்கும் இலை போடலன்னா கோவம் பண்ணிக்கிறாங்க.
அதனால அவங்களுக்கு ஒரு இலை.
போயிடுவா.
சாப்பிடலாமா? தூங்கு மூஞ்சி அப்படியே இருக்குது. ஏ
ஐயோ என்ன நைனா அப்படி உக்காந்துக்கிறாவா?
ஐயோ மௌனமா சிரிச்சுன்னு இருக்கா.
ஆ சொல்லு, கூப்பிடு.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் வாங்கன்னு கூப்பிடு.
வாங்க வாங்க சாப்பிடலாம்.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
சூப்பரா இருக்குது சொல்லு, வா வா சொல்லு.
சூப்பரா இருக்குது.
வாங்க வாங்க வாங்க.
சரி பேசி பேசி சாப்பிடலாம் வா. இந்த இங்க பாரு.
ஆ நீங்க பாரு, அம்மா சாப்பிட்றாங்க பாரு.
அந்த
ம் சரி சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம்
அம்மா நீ சாப்பிடலையாம்மா?
நான் நீயும் நான் அப்புறமா சாப்பிடலாம் நைனா, நம்ம ரெண்டு பேரும் அவங்க சாப்பிட்டோம்.
சரிம்மா ஓகே.
சரி எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
ஆ ஸ்ரீவாணி நீ சாப்பிடு. என்ன
தூக்க கண்ணு நைனா குழந்தைக்கு.
தூக்கு கண்ணுங்க குழந்தைக்கு.
லலிதா பெசிரி கொடுமா, குழந்தை சாப்பிட்டோம். நீ
என்ன இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி செய்துக்கிறாப்பா லலிதா.
ஆ நல்லா இருக்காப்பா?
சூப்பராக இருக்குது.
ஆ சூப்பராக இருக்கான்.
அது ஐடியா கொடுத்துட்டா நல்லா இப்படி செய்தா இப்படி நல்லா இருக்கணுன்ட்டு.
ஆமாவா லலிதா?
ஆடங்க எங்களுக்கு தெரியவே தெரியாது பாரு.
ஆமாவா லலிதா?
என்னம்மா சாம்பாரில் உப்பு சரியாக்குதாம்மா?
சாம்பார் எல்லாம் நல்லா இருக்குது.
சாப்பிடவே மாட்டேன்றா நைனா, உன்னை பார்த்துனுக்குறாடா நைனா.
ஐயோ சிரிச்சுன்னு இருக்கா,
கட்டுக்குட்டி செல்லக்குட்டி
சிரிக்கிறா ஸ்ரீவாணி. ஆ ஓகே. ஆ தண்ணி குடி தண்ணி குடி. தண்ணி குடிச்சிருக்கியா? தண்ணி குடிக்கிறியா? சின்ன வயசுல இங்கா இங்கான்னு அழுவா.
கம்மிப்பா சாப்பிட்டோம் குழந்தை.
ஆ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு.
ஒன்று ஒன்று தான் எடுத்து வைப்பாங்க அந்த அம்மா.
ஆமாம் ஒன்று ஒன்று தான் சாப்பிடுவாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு ஆட்டு ஈரல், மட்டன் ஈரலுங்க. மட்டன் ஈரல் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் மிளகா போட்டு கடைஞ்சி சாம்பார் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. போன சண்டே வந்து எதுவும் செய்யலைனாலும் ஆ ஆ போன சண்டே கருவாட்டு குழம்பு இல்லை, அதுக்கு முந்தைய வர சண்டே தான் கருவாட்டு குழம்பு.
ஏய் அதை மட்டும் ஞாபகம் பத்தாத.
போன வாரம் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு முட்டை ஆம்லேட்டுங்க.
ஆமாம் ஆமாம்.
போன வாரமும் சண்டே வந்து ஏதோ நான்வெஜ் செய்யலைனாலும் பட் வந்து சூப்பராக போச்சு. ஏன்னா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்மளுக்கு வந்து எல்லாத்துலேயும் நம்ம ப்ராடக்ட்ல பத்து பத்து பீஸ் வந்து ஆர்டர் வந்து வாங்கிட்டு போனாங்க. அதனால ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். Okay, bye.
Bell button அழுத்துங்க.
ஆ பாய்.
பாய்.
சாப்பிடுவான்னு கூப்பிடுறா தங்கம். வா வா
வா வாங்க வாங்க வாங்க.
ஆ வாங்க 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 சாப்பிடுவாங்க.
சொன்னா சரி, அது தூங்கி இருந்ததுல அது மாதிரி இருக்கும்.